பார்த்தீங்கன்னா எல்லாமே நூறுரூவா. என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது எல்லாமே எது எடுத்தாலும் நூறுரூவா மாதிரி போட்டுருக்கோம். அது உங்களுக்கு ப்ரைஸ் போட்டுருக்கன்னா எல்லாமே நூறுரூவா மாதிரி தான் போட்டிருக்கோம்.
எது எடுத்தாலுமே நூறுரூவா. எது எடுத்தாலுமே நூறுரூவா.
எது எடுத்தாலுமே நூறுரூவா மாதிரி தான் போட்டிருக்கோம்.
இங்கால பென்சில் ரெண்டு எல்லாமே இருக்கும். இல்லைண்ணா இங்கால பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக ஜொக் ஐட்டம் தானே இல்லைண்ணா?
ஓ ஓ சாதாரணமாக ஒரு ஜோக் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து தொடங்கணும்னா ப்ரைஸ்.
மாபிள் ஜொக்குலேருந்து கண்ணாடி ஜொக்குலேருந்து ஏராளமான. ஆ
இதோ இந்த முந்நூறு போட்டு எல்லாமே நூற்றி ஐம்பதுன்னா இதுலேருந்து எல்லாமே இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே ப்ரைஸஸ் இல்லை.
நல்ல கலரில் இருக்கு எல்லாமே. ஆ முந்நூற்றம்பது ஜொக் ஐட்டம்.
ஓ ஜோக்கே இல்லை. எந்த ஜோக்கா இருந்தாலும் மக்கா இருந்தாலும் அது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கலர். ஆ எல்லாமே முந்நூற்றம்பது. இது இப்படியான ஆ
ஆ இந்த நான்ஸ்டிக் பேன் இருக்கான்னா இது எல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
நான்ஸ்டிக். ஆ இது தோசையை சுட்டு கொள்ளலாம் அவ்வளோ.
ஓ ஓ தோசை சுடையிலும் முட்டை சுடையிலும் எந்த முட்டை பொரிச்சு கொள்ளையிலும் உங்களுக்கு வேண்டிய செஞ்சு தருவோம்.
ம் அதோட பார்த்தீங்கன்னா இது எப்படியான இது வரேன்னா
இது எல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த பெரிய சாமான் இருக்கான்னா உங்களுக்கு சாமான் வச்சு கொள்ளையிலும் சாப்பாடு சோறு அதில் போட்டு கொண்டு போகிறதுக்கு எங்கேயாவது அதெல்லாம் இருக்கான்னா அது எல்லாமே நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
ம் நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது.
ஓ
காய் எஸ் welcome இந்த Jaffna Boys சேனல். நீங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு குருநாகல் சூப்பர் சேலில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து பொருட்கள் ஸ்டார்ட் ஆகுது.
ஓ
இப்போ கூடிய ப்ரைஸ் ஆயிரம் தான்.
ஓ ஐம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வர வரையும் சாதாரணமாக சாமான் இருக்கு.
ஆயிரத்துக்கு ஆயிரத்துக்கு மேலே இங்கே பொருட்கள் இல்லை. அப்படி ஏராளமான பொருட்கள் இருக்கு. நல்லூர் முன்னிட்டு ஏராளமான பொருட்கள் சிறந்த விலைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்து எல்லா பொருளையும் அள்ளிட்டு வாங்க வேண்டாம், அள்ளிட்டே போங்க.
ஓ கிள்ளிட்டு போகாமல் அள்ளிட்டு போனோம்னா சரி.
எல்லா பொருளும் நானட்டும்.
ஓ
எல்லா பொருளுமே ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு எல்லாமே நல்லூரை முன்னிட்டு வரணும்.
ஓ எல்லாமே மலிவில் தான் கொடுக்குறோம்னா. ஓ
இருபத்தஞ்சு நாளும் தானே
ஓ இருபத்தஞ்சு நாளும் முடிச்சு சார்.
இந்த கடை. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா பியோ ஐஸ்கிரீமுக்கு பக்கத்துல முன்னுக்கு தான் இருக்கு.
முன்னாள் ஓ முன்னு என்ட்ரன்ஸ் பில்லுக்கு.
அதான் சரி அண்ணா, ஓகே.
ஓ
இது சம்பந்தமாக வீடியோ இருக்கு. ஒரு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கிடையாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. எல்லா பொருளுமே
எல்லா பொருளும் எல்லாமே எது எடுத்தாலும் உங்களுக்கு மலிவில் தான் என்ன தரும்.
எல்லா பொருளுமே மலிவு தானே வந்து.
ஓ அங்கே செட்டில் இருக்கிறது எல்லாமே மலிவில் இருக்கு.
ஆ
கிள்ளி எடுக்காம அள்ளி எடுத்துட்டு போனா சரி.
இருக்க மாட்டேன். அது சரி. வணக்கம் அண்ணாட பேர்?
வணக்கம் அண்ணா. அது பரிசாட்டண்ணா.
அதான் இந்த குருநாகல் சூப்பர் சேல்னா இது நல்லூரை முன்னிட்டு அதோட விலைக்கிழ விலை எல்லா பொருளுமே கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ எல்லாம் மலிவாக தான்.
இது குறைந்த ப்ரைஸ், குறைந்த ப்ரைஸ்னா என்ன ப்ரைஸ் இந்த ஆரம்பமாகுது?
ஆரம்பமாகனா ஐம்பது ரூபா முப்பது ரூபாயில இருந்து சாதாரணமாக நூறு மூன்று நூறுரூவாக்கு மாதிரி கொடுத்து கொண்டு இருக்கோம்.
ஆ ஆ
இப்போ இந்த சூப்பர் க்ளூ எல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு மூன்று நூறுரூவா மாதிரி தான் வருது.
ஆ சூப்பர் குழு மூன்று பீஸ்.
ஓ ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூ இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா மாதிரி வரும்.
இந்த மூன்று பீஸ் நூறுரூவா. ஆ ஆ
ஆ கூடிய விலை இருக்கான்னா நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சாமானே இல்லை.
ஆ இல்லை சா இல்லை
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சாமானே இல்லையா? ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சாமானே இல்லை.
இல்லை அந்த செட்டோட எடுக்கிறதா மட்டும் உங்களுக்கு ஆயிரத்து மாதிரி வரும்.
அப்படி
மற்ற சாமான் எல்லாமே மலிவில் தான் போட்டுக்கிறோம்.
ஆ
சாதாரணமாக எல்லாமே நானூற்றி ஐம்பது கீழே தான்.
நானூற்றம்பது கிலோ.
ஓ
இப்போ நான் ஒன்று ஒன்று பார்த்து கொண்டு போவோம்.
ஆ பார்த்துக்கணும்.
இது இப்போ என்ன மாதிரி பொருட்கள்னா
இது வந்து சாமா சாதாரணமாக வீட்டுக்கு தேவையான அனைத்து சாமான்களும் இருக்கு இங்கே.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. இப்படி பார்த்தோன்னா உங்களுக்கு சூப்பர் குளூ வந்தான்னா இப்படி மூணு சூப்பர் குளூ வந்து நூறுரூவாக்கு மாதிரி தருவோம் அண்ணா.
மூன்று நூறுரூவா.
மூன்று நூறுரூவாக்கு மாதிரி தருவோம்.
ஆ நல்ல விலைக்கழிவு. ஒன்றே இப்போ எழுபத்தஞ்சு, ஒன்றே இப்போ எழுபத்தஞ்சு ரூபா.
ஓ எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா மாதிரி போகும்.
மூன்று சூப்பர் குழு நூறுரூவா.
இப்போ வந்து
இப்படி காட்டை எடுக்க போகிறோம்னா என்ன ப்ரைஸ்?
காட்டு எடுக்க போறோம்னா உங்களுக்கு ஒரு நானூறுரூவா மாதிரி முடியும் அண்ணா. இந்த செட்டே நானூறுரூவா, நானூறுரூவாக்கு மாதிரி முடியும்.
ஆ ரைட், நானூறுரூவா. ம் ரைட்.
ஓகே, எப்படி எப்படி பார்த்தாலும் மூன்று ரூபா மூன்று நூறுரூவா மாதிரி தான் புழுவுறோம்.
ஆ மூணு நூறு.
ஓ
அதோட பார்த்தீங்கன்னா இது என்னன்னா?
இதெல்லாம் பண்ணால் அந்த பாபிக்யூ இதாக்குறது போகலாம். அந்த தோசை சுடுற இருந்தாலும் அதுக்கு முன்னுக்கு அந்த துணி வைக்காம பெஸ்ட்டாக அந்த எண்ணெய் வைக்குது.
ஆ ரைட். ஆ ரைட் ரைட்.
ஆ
அதோட பார்த்தீங்கன்னா இது என்ன?
இது வந்தோன்னா உங்களுக்கு அந்த இப்போ இருக்கிற ஆட்கள் வேறு பிக் ரேசர்ல இதாக்கும். பழைய கால ஆட்கள் இருக்கலாம், இதுதான் சரி.
பழைய.
ஓ எவ்வளோ புதுசாக வந்தாலும் இதை தான் பாவிப்பாங்க எப்படி இருந்தாலும்.
ஆ இது வந்து ப்ரைஸ் நூறுரூவாயா?
ஓ ஒன்று நூறுரூவா.
ஆ ஒன்று நூறு.
ஓ
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது இருக்குது. இதுவும் ரெண்டு பீஸ் நூறுரூவாயாண்ணா?
ஓ அது ரெண்டு பீஸ் நூறுரூவா மாதிரி வரும்.
ரெண்டு பீஸ் நூறுரூவா.
ரெண்டு பீஸ் நூறுரூவா மாதிரி வரும்.
அதோட இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன தராசம்.
இது வந்து அந்த சின்ன தராசு சாதாரணமாக. ஓ
அது இது என்னன்னா இது இந்த ஷூவலுக்கு உறைஞ்சிறதான்
இல்லை அண்ணா, இது வந்து உடுப்பு கழுவுறது.
உடுப்பு கலர்.
ஓ அதுவும் நூறுரூவா தானே.
இது நூறுரூவா.
இங்கால என்ன பொருள் எடுத்தாலும் நூறுரூவா மாதிரி தான் வரும்.
எல்லாமே நூறுரூவா தான்.
ஜொக்கோல் இருக்கு, பெரிய ஜொக்கோல் இருக்கு, எல்லாமே நூறுரூவா மாதிரி தான் வரும்.
ஆ கத்தி ஐட்டம் இருக்கும்.
ம் கத்தி ஐட்டம்ஸ் எல்லாமே நூறுரூவான்னா டம்ளர்ஸ் இருக்கு, இது எல்லாமே நூறுரூவா தான்.
ஆ டம்ளரும் நூறுரூவா.
எல்லாமே நூறுரூவா.
சோஸ் போத்துற எல்லாமே நூறுரூவா தான்.
சோஸ் போத்தல் எல்லாமே நூறுரூவா தானே. இங்கால என்ன பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு நூறுரூவா மாதிரி தான் வரும். டெஸ்டர் இருக்கு, ஃபைல் கவர் இருக்கு.
இதில் எத்தனை இருக்குண்ணா வந்து?
இந்த ஒன்றுக்கு நாலு இருக்காண்ணே.
நாலு நூறுரூவா.
நாலு நூறுரூவாண்ணே.
அப்படியா? கத்தியல் இருக்குது. இது எல்லாமே நூறுரூவா. அவ்வளோ
எல்லாமே நூறுரூவா தானே. எது எடுத்தாலும் இந்த சைடில் எது எடுத்தாலும் உங்களுக்கு நூறுரூவா மாதிரி தான் போயிடும். இடியாப்ப செட்டு இருக்கு.
நூறுரூவா. அதை விட இங்கே ஸ்க்ரூ டிரைவர் எல்லாமே இருக்குது. ஸ்க்ரூ டிரைவர் எல்லாமே நூறுரூவா தான்.
ஆ இதெல்லாம் டெஸ்டர் அண்ணா.
டெஸ்டரும்
ஓ எது எடுத்தாலும் நூறுரூவா மாதிரி தான் போடுவோம். சவல் இருக்கு. இது செட்டோட நூறுரூவா மாதிரி தருவோம்.
செட்டு இது எத்தனை கட்டாயிருமுன்னா பத்து
ஓ இதுல வந்து பன்னெண்டு மாதிரி வரும்போனா நூல் கட்டு. இந்த இது எல்லா வகை வகையான நூ ஊசியும் இருக்கு.
எல்லா வகையான ஊசியும் இருக்கு.
ஓ ஊசி நூறு ரெண்டு சேர்ந்து நூறுரூவா மாதிரி தான் தருவோம் அண்ணா.
நூறுரூவா.
ஓ
அப்படி இங்கால மாபிள் ஜோக்குகள் இருக்குது.
இடியாப்ப தட்டு இருக்குது.
இடியப்ப தட்டால.
இங்கே இருக்க தீவனம் எல்லாமே நூறுரூவா தானே. எது எடுத்தாலும் நூறுரூவா.
ஆ இது பிளேட்டுகள் நூறுரூவா.
எந்த பிளேட் எடுத்தாலும் நூறுரூவா மாதிரி தான் தருவாங்கல்ல. அந்த ஐஸ் கியூப் வைக்கிறது இருக்கு,
ஆ ரைட் ரைட். எல்லாம் நூறுரூவா.
எல்லாமே நூறுரூவா தான். எது எடுத்தாலும் நூறுரூவா மாதிரி தான் தருவாங்க.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக ஜொக் ஐட்டம் தானே வரணும்.
ஓ சாதாரணமாக ஒரு ஜோக் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து தொடங்கணும்னா ப்ரைஸ்.
மாபிள் ஜொக்குலேருந்து கண்ணாடி ஜொக்குலேருந்து ஏராளமான. ஆ
இதோ இந்த முந்நூறு போட்டு இது எல்லாமே நூற்றி ஐம்பது அண்ணா. இதுலேருந்து எல்லாமே இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே ப்ரைஸஸ் இல்லை.
நல்ல கலரில் இருக்கு எல்லாம். ஆ முந்நூற்றம்பது ஜொக் ஐட்டம்.
ஓ ஜோக்கே இல்லை. எந்த ஜோக்கா இருந்தாலும் மக்கா இருந்தாலும் அது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கலர். ஆ எல்லாமே முந்நூற்றம்பது. இது ஆ ஒன்று ஒரு டிசைனில் இருக்கும்.
ஆ கூடிய விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா.
நான் ஜொக்கு.
ஓ இதெல்லாம் நல்ல டிசைன், இதெல்லாம் புதுசாக வந்த டிசைன் என்ன இந்த பாருங்க, ரெட் செரியில இந்த இருக்கு.
ம்
இதுவும் ஒரு டிசைன் உண்டு.
இது மூ
ஓ நல்ல காணமாக.
இருநூறுவாயாண்ணா?
இதெல்லாம் இருநூறு ரூபா. இது இருநூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
ஆ இருநூற்றம்பது.
இந்த கிளாஸ். ஓ
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் இருநூறு ரூபா. அந்த நீர கிளாஸ் எல்லாம் இதெல்லாம் இருநூறுவா மாதிரி தருவோம் அண்ணா.
இருநூறுவா.
ஓ இது செட்டோட இருக்கும். உங்களுக்கு செட்டோட எடுத்து போகணும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நான் ப்ரைஸ் பண்ணி தருவோம்.
இப்படியா ஜொக்கு நாங்கள் இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபா எடுக்க போறோம்னா எடுக்கலாமா?
ஓ மறுபடியும் எடுக்கலாம்.
எடுக்கலாம். ப்ரைஸ் எல்லாம் குறைச்சி போடுவீங்களா?
ஓ உங்களுக்கு செட்டோட எடுக்கிறேன்னா அந்த ஆறு கோப்பு எடுக்கிறேன்டா உங்களுக்கு அந்த ப்ரைஸ் மாதிரி தான் போடும்.
அதே ப்ரைஸ் தான்.
ஓ என்ன இருக்கிறது எல்லாமே மலிவாக கொடுத்து கொண்டு இருக்கோம்னா அந்த அது அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து கொடுத்து கொண்டு இருக்கும்.
ஆ அதோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜொக்கு இருக்குது. இது எல்லாமே என்ன ப்ரைஸ்னா
இதெல்லாம் உங்களுக்கு போடுறாங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா மாதிரி போடணும்னா இதுல டிசைன்ஸ் இருக்கு, இது ஒன்று இருக்கு.
இருநூற்றி ஐம்பது. ஆ
இதெல்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபா மாதிரி போடுது.
இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது.
இந்த கோபி கப் இருக்குன்னா காஃபி இதெல்லாம் முந்நூறுவாண்ணா.
அதோட இது என்ன ப்ரைஸ்?
இது உள்ள இந்தியாவில் வர்றது எல்லாமே முந்நூறுரூவா மாதிரி வரும்.
ஆ முந்நூறுரூவா.
ம் இந்த இருக்கு, இது காப்பை எடுத்து வச்சிருக்காங்க. இது வந்து புதுசாக வந்த மாடல் அண்ணா.
அட புதுசாக டிசைன் எல்லாம் போட்டிருக்கோம்.
ஓ ஒரு லுக் கொண்டும் இருக்கும் அண்ணா. இதோட யூஸ் பண்ண போக முந்நூறுரூவா தான், பெரிய ப்ரைஸ் ஒன்றும் இல்லை.
ஆ முந்நூறுரூவா.
முந்நூறு முந்நூறுரூவா.
இங்கே நல்ல நல்ல கலரில் இருக்கேண்ணாப்பா.
ஆ
கலரை பார்க்கவே பிடிக்குது. இது ப்ளூவில் இருக்குது, ரெட்டில் இருக்குது, இப்படி ஏராளமான கலர்ஸில் இருக்குது. இது எவ்வளோ வேண்டாம்?
இது ஒன்றா வந்து வரும் ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா.
முந்நூற்றம்பது.
இதுக்கு இஞ்சால எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
ஆ ரைட் ரைட். இது எல்லாமே முந்நூற்றம்பது.
ஓ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ட்ரிங்க் குடிக்கிறேன்டா.
இது என்னென்னா இது ஆ ரைட் ரைட்.
ஓ ஜூஸ் போட்டு குடிக்கிறேன்னா எனக்கு குடிச்சு கொள்ளிடுமா.
ம்
கூல் காஃபி ஐஸ் அப்படி போட்டு கொண்டு இதை குடிக்கிறேன்டா.
ஐஸ் எல்லாம் இதெல்லாம் முந்நூற்றம்பது.
ம் இந்த இந்த கப்போலும் இருக்குண்ணா, பிளாக் கப்
ஆ ரைட். ஆ ரைட். முந்நூற்றம்பது எல்லாமே வரும்.
எல்லாமே எந்த கப் எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது இருக்கு.
ம்
இதில் வந்து ஃபுல் கிளாஸ் அண்ணா. ஸ்டோன் வந்து எல்லாமே கிளாஸில் தான் வரும்.
ம் ஸ்டோனும் கிளாஸும் அட.
ஒரு ஸ்டோன் வந்து கிளாஸ். அதே மாதிரி எல்லாம் இந்த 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 கப் இருக்கான்னா இது வந்து ஃபைபர். இது வந்து ஃபைபரில் வந்தது, கிளாஸ் இல்லை பிளாஸ்டிக் இல்லை ஃபைபர்.
ஆ ரைட். ரைட்.
ஓ
இப்படி ஏராளமான
இந்த இருக்கு இந்த பெரிய மக்கள் எல்லாம் இருக்கான்னா இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது. உங்களுக்கு ஃபுட் அண்ட் நட்ஸ் எல்லாம் வச்சு கொடுறதுக்கு அதுவும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வருது.
அந்த ஃப்ரூட்டுகள் வைக்கிறது.
ஓ
இப்படி ஏராளமான பார்த்தீங்கன்னா மாவு ஜொக்குகள் முந்நூற்றி ஐம்பது ரூபாயை கொடுத்து கொண்டிருக்கணும். என்ன ப்ரைஸ்னா
இது இதெல்லாம் இது இதுல வந்து என்ன பொருள் எடுத்தாலும் ஒரு அஞ்சு முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் தருவோம்.
அஞ்சு முந்நூற்றம்பது.
அஞ்சு அஞ்சு முந்நூற்றி ஐம்பது
அதான் இப்போ அஞ்சு போ போனி எடுத்தோம்னா அஞ்சு முந்நூற்றம்பது.
அஞ்சு முந்நூற்றி ஐம்பது. உங்களுக்கு எப்படி வேணாலும் மாற்றி எடுக்கலும், கலரில் எடுக்கலும், கோப்பை இருக்கு, எது வேணாலும் எடுத்தாலும் அஞ்சு முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தருவோம்.
அஞ்சு மூணு ஆ ரைட் ரைட்.
ஆ
அது இங்கால
இந்தியாவில் இருக்கிற செட்ல எல்லாம் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
எல்லாமே நூற்றி ஐம்பது.
எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா. இப்படி கரண்ட் செட்டோட இருக்கு, இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது. ஆ ரைட்.
எல்லாம் நூற்றி ஐம்பது. இதுல வந்து மூணு இருக்கு, இதெல்லாம் நூற்றி ஐம்பது.
கரண்டி இதில் மூன்று இருக்குது வேணா.
புளிக்கரண்டி இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தானே.
இது இதுக்கு இதுக்கு எத்தனை இருக்குன்னா
அதுல இருக்கான்னா பத்து பத்து பன்னெண்டு இருக்காண்ணா.
பத்து. இதுக்கு இது நூற்றி ஐம்பது. பன்னெண்டு இருக்குது.
ஓ இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா.
பன்னெண்டு கரண்டி நூற்றி ஐம்பது. ஆ
இந்த சார்ஜர், ஃபோன் சார்ஜர் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
அது ஜொக்கெல்லாம் நூற்றி ஐம்பது தான்.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதெல்லாம் கொடுக்குது. இதெல்லாம் கோப்பை எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா. உண்டியல் இருக்கு, ஷூ ப்ரஷ் இருக்கு, கண்ணாடி இருக்கு, இது இருக்கு, ஃபைல் கவர் இருக்கு.
உண்டியல் இருக்குது.
இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான்.
கண்ணாடி எல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாமே நூற்றி ஐம்பது.
எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும் அண்ணா.
அதில் பென்சில் வேணா இதுவும்
அது செட்டோட நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
அப்படியே செட்டாக.
இந்த டெஸ்டட் அதே டெஸ்டட் பெருசு இருக்கு, அரம் இருக்குண்ணா.
ஆ நூற்றி ஐம்பது.
எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான். மல்டிப்ளெக்ஸ் சார்ஜர் இருக்கு, அந்த சாமான் வைக்கிறது இருக்கு.
மல்டிப்ளக் சார்ஜர். மேலேயும் பார்த்தீங்கன்னா ரேசர் ரேசர் ஆனது
ஓ நான்கு லேசர் நான்கு கட்டல் வருமானா நூற்றி ஐம்பது ரூபா தான். பெரிய லேசரை
நான்கு ரேசர் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா. இல்லைண்ணா கரண்டி இருக்கும்.
இதில் இது இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான். இதில் கத்தி கரண்டி இது எல்லாம் எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
ஆ ரைட். கரண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் அடிக்குது ஒவ்வொரு கரண்டியுமா இல்லைண்ணா.
சாடி மீன் வெட்டுறது இருக்கு. ஓ
எல்லாமே நூற்றி ஐம்பது.
எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தானே.
இது இல்லைண்ணா எல்லாமே நூற்றி ஐம்பது.
அதுகளும் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாண்ணா. இதில் எது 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 எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
இது எழுப்ப இந்த கரண்டியல் வெளியில் வேண்டா முந்நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது வருமோ இல்லைண்ணா.
ஓ
இப்போ இங்கே எல்லாமே நூறுரூவா தான். நூற்றி ஐம்பது.
நூ நூற்றி ஐம்பது ரூபா. இந்த செக்ஷனில் நீ என்ன எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும்.
ம் இப்படியான ஆ
இந்த நான்ஸ்டிக் பேன் இருக்கான்னா இது எல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
நான்ஸ்டிக். ஆ ரைட்.
ஓ ஓ தோசை சுடையிலும் முட்டை சுடையிலும் எந்த முட்டை பொரிச்சு கொள்ளையிலும் உங்களுக்கு வேண்டிய செஞ்சு கொள்ளையிலும்
இது தோசையை சுட்டு கொள்ளலாமா அவ்வளோ. ம் அதோட பார்த்தீங்கன்னா இது எப்படியான இது இல்லைன்னா
இதெல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த பெரிய சாமான் இருக்கான்னா உங்களுக்கு சாமான் வச்சு கொள்ளையிலும் சாப்பாடு சோறு அதில் போட்டு கொண்டு போகிறதுக்கு எங்கேயாவது அதெல்லாம் இருக்கான்னா அது எல்லாமே நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
ம் நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது.
ஓ இந்த இந்த போத்தல் இருக்கான்னா இது வந்து புதுசாக வந்துட்டு கிளாஸ் போத்தல், ஹாட் வாட்டர் பாட்டில்.
ஆ
இதுவும் உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா தருவோம் நாங்கள்.
பொட்டு நானூற்றம்பது.
நானூற்றி ஐம்பது ரூபா கிளாஸ் போத்தல்.
கிளாஸ் போட்டுலாம் அதோட பார்த்தீங்கன்னா
அடுத்தது அந்த சின்ன பிள்ளைங்களுக்கான இந்த பாக்ஸ் இருக்காண்ணா.
பாக்ஸு என்ன ப்ரைஸ்ண்ணா?
ம் இதுவும் நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா.
நானூற்றி ஐம்பது.
ஓ இந்த இருக்கு
ஆ ரைட்.
இந்த சைஸில் மாதிரி வரும். நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
ஆ ஏழை பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் கொடுத்துருக்கு.
இந்த ஃபேன் சின்ன ஃபேன், ரீசார்ஜபிள் ஃபேன், சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு.
சார்ஜ் போட்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆ ரைட்.
ஓ இதில் கலர்ஸ் இருக்கான்னா இந்த இருக்கு, க்ரீன் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, பிங்க் இருக்கு. இந்த மூணு கலர் இருக்கு.
ஆ ரைட். சார்ஜ் போட்டு பயன்படுத்திக் கொள்ளலாமா?
ம் நல்லா காற்றும் வரும். யூஸ் பண்ணி பாருங்க.
ஆ அண்ணா யூஸ் பண்ணி பாருங்க அண்ணா.
அது நானூற்றி ஐம்பது ரூபா.
பேட்டரி எவ்வளோ?
பேட்டரியில் ரீசார்ஜபிள் அண்ணா, உங்களுக்கு சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அது வந்து சாதாரணமாக அந்த நீங்கள் பாவிக்கிறத பொறுத்து இருக்கண்ணா.
ம் இது உருண்டி வருமா அண்ணா? உருண்டி இல்லை.
பேட்டரி அப்செட் என்ன?
ஓ
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது எல்லாமே இருநூ இருநூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
இருநூற்றி ஐம்பது.
ஓ
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள்
இந்த பெருசு இருக்கா விட நாங்கள் பார்த்ததுலேயே பெருசு இருக்க அது வந்து இருநூற்றி ஐம்பது மாதிரி வரும்.
வேறு இது இருநூற்றி ஐம்பது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே
செப்பு.
இருநூறுவானா இருநூற்றி ஐம்பது.
ஓ இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா அப்படி வரும் அண்ணா.
இருநூற்றி ஐம்பது.
ஓ இந்த லைட்ஸ் கலர் இருக்கு.
இருநூற்றி ஐம்பது.
ஓ இது வந்து அண்ணா பதினெட்டு வோல்டேஜ் இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
பதினஞ்சு வோல்டேஜ் உங்களுக்கு இருநூறுவா மாதிரி தருவோம்.
இருநூறு.
ஓ இந்த கோப்பைகள் இதெல்லாம் இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா.
இது சில்வர் எல்லாம் இருநூறு, இருநூற்றி ஐம்பது.
ஓ இதை சிறுசு தான் நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தருவோம்.
ஆ ரைட்.
இங்கே எது எது எடுத்தாலும் இருநூறுவா தானே.
இருநூறு.
இந்த செட்டில் என்ன எடுத்தாலும் இருநூறுவா மாதிரி தான் போடும்.
ஆ ரைட்.
நாங்கள் அங்கால பார்த்த மாதிரி தான் இதுவும் இதுவும் அதே ப்ரைஸ் தான்.
இங்கால அதே ப்ரைஸ் தான்.
அதே செட்டோட வாரது தான் இருநூறுவா தான்.
ஆ ரைட். இது பிளேட்டு எவ்வளோ அண்ணா?
இது எல்லாமே இருநூறுவா மாதிரி தான் தருவோம்.
எல்லாமே இருநூறுவா.
எல்லாமே இருநூறுவா மாதிரி தருவோம்.
எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது.
எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு. பிளாக், பிங்க், ஆரஞ்சு, கிரீன்.
நாங்கள் ஐம்பது பீஸ் எடுக்கணும்னா எடுக்கலாமா?
ஓ நூறு பீஸ் எடுக்கிறதுனால எடுக்கலாம் உங்களுக்கு.
இது இருநூறுவா எவ்வளோண்ணா?
ஓ
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் சில்வர் கிண்ணங்களும் இருக்குது. ஒரு பிளேட் என்ன விலை? இருநூறுவாண்ணா.
எல்லாமே இருநூறுவா தான். நீங்கள் பெருசில் எடுத்தாலும் இருநூறு, சிறுசில் எடுத்தாலும் இருநூறு.
சின்ன எடுத்தாலும் இருநூறுவா.
இது வந்து சோடு இருநூறுவா மாதிரி வரும்.
சோடு இருநூறு.
சோடு இல்லை இப்படி இதில் வந்தோன்னா பத்து க பத்து கரண்டி வரும்.
பத்து கரண்டி இருநூறுவா.
பத்து கரண்டி இருநூறுவா. ஆ
அதில் பார்த்தீங்கன்னா இங்கால இது இதுவும் இருநூறு.
எல்லாமே இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
இருநூற்றி ஐம்பது.
ஓ
போட்டில் இருக்குது இருநூற்றி ஐம்பது போட்டில். இது என்ன?
அது வந்து இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வருமாண்ணா. ஹாட் பாட் ஹாட் மக் சுடு தண்ணி வச்சு கொள்ளையிலும் சுடு சூடாக இருக்கிற ஏதாவது சூடு தாங்கும்.
ஆ ரைட். நானூற்றி ஐம்பது. சூடு தாங்க அதாண்ணா? சூடு தாங்க.
ஓ சூடு இறங்காது.
ஆ ரைட்.
அதே மாதிரி பாய்ஸுக்கு தேவையானது முக்கியமான சாமான் ஒன்று ட்ரீமர்.
ஆ ரைட்.
ஆ இந்த இருக்கு ட்ரிம்மர்.
இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா.
சார்ஜ் போட்டு பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஓ, சார்ஜ் போட்டு ரீசார்ஜ் யூஸ் பண்ணிக்கொள்ள இல்லை.
ஆ ரைட். இது பேட்டரியான இல்லாட்டி?
பேட்டரியும் இருக்கான்னா ரீசார்ஜ் அண்ணா. அது சார்ஜ் போட்டு தான் யூஸ் பண்ணிக்கொள்ளணும்.
ம்
இந்த அதுக்கு மைக்ரோ இது சார்ஜரும் கொடுத்திக்கிறான்.
ஆ
இங்கால பூட்டு இருக்காங்கன்னா பெரிய பூட்டு இருக்கு, சின்ன பூட்டு இருக்கு, ரெண்டுமே நானூறுரூவா.
அதில் பார்த்தீங்க
பெரிய பூட்டு இந்த உங்களுக்கு இந்த துண்டு தலை துண்டு பெருசாக வேணும்னா உங்களுக்கு இப்படி எடுக்கலும், சின்னதாக வேணும்னா இப்படி எடுக்கலும்.
பெரிய போட்டு சின்ன போட்டு எல்லாமே. ஆ ஆ ரைட். இது என்ன ப்ரைஸ்?
ஆனால் எது எடுத்தாலும் நானூறுரூவா மாதிரி தான் போடுவோம்.
நானூறுரூவா. இது இது கப்பும் நானூற்றம்பதாண்ணா.
ஓ, அது அது சுடு தண்ணி வச்சு கொண்டு அது
அஞ்சாறு கத்தி ஐட்டங்கள் இருக்குது. கத்தியில் ஒரு இதுதான் இருக்குது, ஒரு டிசைன் தான். என்ன ப்ரைஸ் கத்தி?
அதெல்லாம் நான் நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா.
நானூற்றம்பது.
ஓ, நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபா அது அந்த ப்ரைஸ் உள்ளுக்கு தான் இருக்கும்.
அது பிளேட்டுகள்
அதுக்கு மேலே போகாது என்ன.
அது மேலே போகாது.
ஓ ஓ, ஐநூறுரூவா உள்ளுக்கு மாதிரி தான் எல்லாம்.
ஆயிரத்துக்குள்ளே தான் எல்லாமே. அஞ்சூறுரூவாய்க்கு எல்லாமே. அஞ்சூறுவாய்க்கு மேலே பொருள்
நூ நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா அந்த ப்ரைஸ் உள்ளுக்கு தான் மெயின் சாமானே.
நானூற்றம்பதா? அதான் இங்கே அஞ்சூறுவாய்க்கு மேலே பொருட்களே இல்லை. மக்கள் எல்லாரும் வந்து குமிஞ்சு கொண்டு இருக்கிறாங்கல்லாம். இல்லைண்ணா நல்லூரை முன்னிட்டு அதிரடி விலைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓ,
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது என்ன ப்ரைஸ் வேணும்னா எல்லாமே
இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபான்னா இது செட்டில் என்ன எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
எது எடுத்தாலுமே முந்நூற்றம்பது.
எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. ட்ரேடை வந்து இது டிசைன்ஸ் இருக்குது, இது டிசைன்ஸ் இருக்குது, இதெல்லாம் எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
ஆ எது எடுத்தாலுமே முந்நூற்றம்பது.
ஓ
இந்தியாவில் ஏகப்பட்ட பீஸ்கள் இருக்கும்.
ஓ,
இல்லை நல்ல டிசைனில் இருக்கும். நல்லா
இந்த ட்ரே இருக்குன்னா இதில் வந்து எப்படி எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்.
எந்த டிசைன் எடுத்தாலும் முந்நூற்றம்பது.
எந்த டிசைன் எடுத்தாலும் அதே சில்வர்னு இருக்கு,
அதே சில்வர்லேயும் இருக்குது. சில்வர் முந்நூற்றம்பது.
எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் இதில் எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தருவோம். இது இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது இது எல்லாமே முந்நூற்றம்பது.
ஓ, எல்லாமே முந்நூற்றி ஐம்பது.
பிளாஸ்டிக் சில்வர் எல்லாமே முந்நூற்றம்பது.
ஓ அண்ணா.
அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது இந்த கூட கடவுளில் பயன்படுத்தணும். ரோடு எடுக்கிறேன்னா நான் அவர் பிளேட் இது வீட்டில்
ஓ, வீட்டு வரலையும் பயன்படுத்தலும் அண்ணா. ஏதாவது ஒரு சாமானை பொறிக்கிறேன்றாலும் அதை எடுத்துக்கொள்றதுக்கு.
வீட்டில் இது என்ன
ஓ, அது வந்து இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு கொடுத்து போக போக டிசைன் ஷேப்பில் முட்டை பொறிக்கிறதுக்கும் அதோட செஞ்சு கொள்ளும்.
டிசைன்?
இதில் வந்து அண்ணா பன்னெண்டு கரண்டி முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும். பன்னெண்டு கத்தி, பன்னெண்டு கத்தி இருக்குது, முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
பன்னெண்டு கத்தி
அதில் டிசைன்ஸ் இருக்குன்னா பார்த்து எடுத்துக்கொள்ள.
எடுக்கலாமோ? பன்னெண்டு கத்தி முந்நூற்றி ஐம்பது.
ஓ, அது இதில் இது இருக்கு. இது வந்து ஆறு கரண்டி முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
ஆறு கரண்டி முந்நூற்றி ஐம்பது.
ஓ ஆ ஓ, பிளாஸ் நான்ஸ்டிக் அளவுக்கு பாய்ச்சி கொள்ளு.
பிளாஸ்டிக் தானே? எல்லா இதுலேயுமே இருக்குது. பாவிக்கலாமோ?
ஓ
எல்லா இதுலேயுமே இருக்குது. தோசை எடுக்கலாம், அப்பம் எடுக்கலாம், கரண்ட் கறிகளும் எடுக்கலாம். அவ்வளோ எல்லா டிசைன்லையுமே இருக்குது.
ஓ,
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது இப்படி டிசைன்லேயுமே இருக்கு. நம்ம
பிளேட் அந்த டிசைனோட இருக்காங்கன்னா இப்படி எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
எது எடுத்தாலுமே முந்நூற்றி ஐம்பது.
ஓ அண்ணா.
அதோட பார்த்தீங்கன்னா
அடுத்தது இது இருக்காண்ணா க்ளூ ஸ்டிக்.
ஆ ரைட்.
இது வந்து பன்னெண்டு பீஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும். பன்னெண்டு ஸ்டிக் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
பன்னெண்டு பீஸ் முந்நூற்றி ஐம்பது.
க்ளூ கான் எடுக்கணும்னா க்ளூ கானும் வேறு இருக்குது, இதுவும் முந்நூற்றி ஐம்பது.
ஆ ரைட்.
இந்த கேஸ் ஒல்லு வைக்கிறது மாதிரி இதுவும் இருக்குது.
இது என்ன ப்ரைஸ்? இது முந்நூற்றி ஐம்பது.
ஓ, அதுவும் முந்நூற்றி ஐம்பது. அது வந்து அந்த மீன் அந்த இதழ் வெட்டுறதுக்கு அப்படி தலை சின்ன மீன் தான் தலையில வெட்டி மீன் துப்புராகிறதுக்கு செட் ஆகும்.
ஆ ஆ ஆ எவ்வளோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் கேஷுக்கு பயன்படுத்த தட்டு வேணும் முந்நூற்றம்பது.
ஆ அதோட பாக்ஸ் ஷேப்பும் இருக்கு, ரவுண்ட் ஷேப்பும் இருக்கு.
இது முந்நூற்றம்பது. ஆ ரைட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மூன்று கத்திரிக்கோள் இருக்குண்ணா.
ஓ மூன்றுமே முந்நூற்றி ஐம்பது தானே?
மூன்று முந்நூற்றம்பதா? மூன்றுமே முந்நூற்றம்பது.
மூன்றுமே முந்நூற்றி ஐம்பது மாதிரி தான்.
மூன்று கத்திரிக்கோள் இருக்குது ஒன்றுக்கு. அது பார்த்தீங்கன்னா டிசைனில் இருக்குது கத்திரிக்கோள்.
ஓ
ஒரு ஒரு டிசைனில் பார்த்தீங்கன்னா கொழுவி கிடக்குது கத்திரிக்கோள்.
இது அந்த அண்ணா டெய்லரிங் தேவைப்படுற பெரிய கத்திரி அண்ணா, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
எல்லாம்
இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
பெரிய பெரிய கத்திரிக்கோள் எல்லாம் இருக்கும்.
ஓ இந்த கத்தியோலும் இருக்காண்ணா.
கத்தியலும் பார்த்தீங்கன்னா இருக்குது. கத்தியல் இந்த
ம் கத்தியோல் நல்லா ஷார்ப்பாக தான் இருக்கும் அண்ணா.
அப்படியா
கத்தியோல் இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தானே?
எல்லாமே முந்நூற்றம்பது.
எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தானே. அது உங்களுக்கு வீட்டு இந்த வீட்டு தோட்டத்துக்கு வேலை செய்யணுன்ட்டா அதுக்கும் தேவையானது இருக்கு.
வீட்டு தேவையான
சின்ன சின்ன பூச்சாடி வரக்கூடாது,
ஆ ரைட். இது எல்லாமே முந்நூற்றம்பது தான் வரும்.
இடையில இருக்கிற குப்பையை எடுத்துக்கொள்றதுக்கு அது தேவைப்படுது மேடம்.
ஆ ரைட். முந்நூற்றம்பது இல்லை.
அடுத்தது சாவி செட் ஒன்று இருக்குண்ணா, அது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
ஆ சாவி சார். ஆ ரைட்.
ரூம் டஸ்ட்பின் இருக்குண்ணா,
ஆ டஸ்ட்பின் ரூமில் பயன்படுத்துகிறாங்க.
ஒவ்வொரு டிசைன்லேயும் இருக்கு.
டிசைன்லேயும் இருக்குது.
எப்படி எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும் அண்ணா.
முந்நூற்றம்பது.
ஓ
முந்நூற்றம்பது அப்படியான போனீங்களா?
ஓ அண்ணா, இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்ததுல எல்லாம் பெரிய சைஸ் ஒன்று இருக்கான்னா இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
தண்ணி ஜோக்கு எல்லாமே தண்ணி ஜோக்குல இருந்து மற்ற சாப்பாடு பாக்ஸ்ல இருந்து எல்லாமே பேணி ஐட்டம்.
ஓ சாப்பாடு பாக்ஸ்ல இருந்து பலகாரம் எடுத்துட்டு போறதுல இருந்து உங்களுக்கு சீனி மாவு அப்படி வைக்கணும்னா இதுவும் வச்சு கொள்ளிடும் அண்ணா. ஆனா பெருசு இதை எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் அண்ணா.
ஆ முந்நூற்றம்பது. அதோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முற்றிலும் சில்வர் பாத்திரங்கள், சில்வர் கரண்டிகள் வந்து சில்வர் கிண்ணங்கள் வந்து எல்லாமே இருக்குன்னா. மற்றது
மிச்சம் பேர் கேட்டுக்கொண்டு இந்த ஆயில் can போடணும்னு அதை போட்டு இருக்கணும்.
ஆயில் can பொத்துல என்ன விலை?
இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
முந்நூற்றம்பது.
ஓ இந்த கத்தி இருக்கான்னா உங்களுக்கு என்ன போடணும்ன்றா ஒரு லிமிட் ஒன்று இல்லாட்டி இதில் வந்து லிமிட்டை போட்டு கொள்ளிடும் அண்ணா.
ஆ ரைட். கத்தி ஆ போட்டுக்கொள்ளலாமா?
ஓ போட்டுட்டு இதை வந்து மூடிக்கொள்ளும்.
மூடிக்கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னா போட்டில் ஐட்டம் இருக்குது, சட்டிகள் இருக்குது. அப்படியான கிண்ணங்கள் என்ன செட்டாக என்ன ப்ரைஸ்? இந்த
அது செட்டு அப்படி ஒரு செட்டோடன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
ஆ முந்நூற்றம்பது.
இங்கால என்ன பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
எந்த பொருள் எடுத்தாலுமே நாங்கள் முந்நூற்றம்பது.
ஓ
பாக்ஸ் எடுத்தா என்ன, கரண்டி எடுத்தா என்ன, சட்டி எடுத்தா என்ன, எல்லாமே முந்நூற்றம்பது தானே வரணும்.
அப்படி
அதோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கரண்டி எல்லாம் ஒன்று உண்டு.
ஓ கரண்டி செட்டு இருக்கான்னா சாதாரண ஒவ்வொரு டிசைன்லையும் கைப்பொட்டி வச்சது கலர் கலராக மின்னு
ஆ ரைட். ஒன்று டிசைனில் இருக்காங்க கரண்டி மின்னு தான்
மக்கள் வந்து அள்ளி எடுக்கணும், கிள்ளி எடுக்காம.
அள்ளிட்டு போகலாம்.
கிள்ளி எடுக்காம அள்ளி எடுத்தா போதும். ஹேங்கர்கள் இருக்காண்ணா,
ஆ ரைட்டு. சில்வர் இது பிளாஸ்டிக் இல்லை வேணாம்.
பிளாஸ்டிக்லேக்கு ரப்பர்லேக்கு எல்லா வகையான இதுவும் இருக்காண்ணா.
ஆ ரைட்.
சில்வர்ல வேணா சில்வர் எடுக்கணும். செட்டோட அண்ணா பத்து முந்நூற்றம்பது ரூபா மாதிரி கொடுத்து கொண்டு இருக்கோம்.
ஆ பத்து முந்நூற்றம்பது.
ஓ பிளாஸ்டிக்லேயும் அதே ப்ரைஸஸ் தான். உங்களுக்கு எப்படி இருக்குது.
ஆ அப்படியான இது இல்லைன்னா
அது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தானே.
முந்நூற்றி ஐம்பது.
இந்த இந்த செட்லேயும் எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி தான் வரும்.
எது எடுத்தாலுமே முந்நூற்றி ஐம்பது தான் வந்து.
ஓ, இது வயசானவங்களுக்கு இது கண்டா கட்டாயம் தேவைப்படும்.
ஆ, இது முந்நூற்றி ஐம்பதாண்ணா?
ம், இதுவும் முந்நூற்றி ஐம்பது தானே.
என்னண்ணா இது? நான் ரெண்ணூற்றி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இந்த இருக்கு. இல்லை, எது எடுத்தாலும் இங்கே முந்நூற்றம்பது ரூபா மாதிரி தான் வரும் அண்ணா.
ஆ, ரைட் ரைட்.
பெரிய ப்ரைஸ் வந்து இல்லை.
இது முந்நூற்றி ஐம்பது எல்லாமே வந்து.
ம்,
இந்த எங்கே இந்த எந்த பொருள் எடுத்தாலுமே முந்நூற்றி ஐம்பது. இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே நூறுரூவா. என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது எல்லாமே எது எடுத்தாலும் நூறுரூவா மாதிரி போட்டுருக்கோம். அது உங்களுக்கு ப்ரைஸ் போட்டுருக்கன்னா எல்லாமே நூறுரூவா மாதிரி தான் போட்டிருக்கோம்.
எது எடுத்தாலுமே நூறுரூவா. எது எடுத்தாலுமே நூறுரூவா.
எது எடுத்தாலுமே நூறுரூவா மாதிரி தான் போட்டிருக்கோம்.
இங்கால பென்சில் ரெண்டு எல்லாமே இருக்கும். அண்ணா,
ஓ,
எல்லாமே நூறுரூவா தான்.
எல்லாமே நூறுரூவா மாதிரி தான் போட்டிருக்கோம்.
ஆ, ரைட் ரைட் ரைட். இப்படியான இதெல்லாம் நூறுரூவாண்ணா?
ஓ மண்ண கம் இருக்குது, டிபெக்ஸ் இருக்குது, ஸ்கூலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கான்னா எது எடுத்தாலும் நூறுரூவா மட்டும் தருவோம்.
ஆ, ரைட்.
பெரிய ப்ரைஸ் வந்து இல்லை.
இங்கெல்லாம் பாட் ஐட்டம் இருக்குது. பாட் ஐட்டம் என்ன ப்ரைஸ் என்ன போகுது?
மாற்று ஐட்டம் எல் எது எடுத்தாலும் இருநூறுவா மாதிரி தான் அண்ணா போகுது.
இது இருநூறுவா
ஓ, இருநூறுவா சோடி இருநூறுவா மாதிரி தருவோம்.
பாட்டா இல்லை?
ஓ, இப்படி செட் இருக்கு. உங்களுக்கு வேண்டியது வந்து எடுத்துக்கொள்ளு. எத்தனை சைஸ் வேணும் எடுத்துக்கொள்ளு.
சைஸ் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அவ்வளோ.
ஓ, உங்களுக்கு எத்தனை சைஸ் வேணும் அத்தனை சைஸ் வந்து இருக்குது.
ஆ, ரைட்.
எல்லா சைஸும் இருக்கான்னா இருநூறுவா.
ஆ, இங்கே பார்த்தீங்கன்னா வாளி ஐட்டம் இருக்குது. வாளி என்னன்னா பூவாளி நூறுரூவா.
பூவாளி இருக்கான்னா பூவாளி வந்து நூறுரூவா மாதிரி தருவோம். ஒன்று நூறுரூவா மாதிரி தருவோம்.
நூறுரூவா.
சோடி இருநூறுவா மாதிரி தருவோம்.
ஆ, ரைட்.
அப்படின்னா ரெண்டு செட். பெருசு இருக்கான்னா சிறுசு இருக்கானா, பெருசு சிறுசு வேலை இல்லை, எது எடுத்தாலும் நூறுரூவா.
ஆ, எது எடுத்தாலுமே நூறுரூவா.
ஓ, வாள் இருக்கு, வாள் இருநூறுவா அண்ணா.
சின்ன பெருசுன்னு பார்க்காமல் எல்லாமே நூறுரூவா தான்.
ஓ, எல்லாமே நூறுரூவா தானே.
ஆ, ரைட் ரைட்.
வாள் இருக்கான்னா கூடை இருக்கான்னா எனக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
அஞ்சூற்றம்பது,
ஓ, அதுலேயே மூடி இல்லாத கூடை இருக்கு, அது முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
முந்நூற்றம்பது. ஆ, ரைட். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா காலணிகள் இருக்குது, பாய் இருக்குது.
ஓ,
என்ன ப்ரைஸ் போகுது?
காலணிகள்னா இது வந்து சோடி முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும். அதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
சோடி முந்நூற்றம்பது.
இது சோடி முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
இது சோடி முந்நூற்றம்பது.
அது முந்நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
ஆ, ரைட்.
அப்படி அதுலேயே தும்பில் இருக்கான்னா ஓ,
நாங்கள் என்ன டிசைன் எடுத்தாலும் முந்நூற்றம்பது தான். ஆ, ரைட். பார்த்தீங்கன்னா இங்கே பாயல் இருக்குது. பாயல் என்ன ப்ரைஸ்னா? பாயும்
பாய் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் என்ன.
நானூற்றம்பது. இதில் எல்லா கிணவாய் இருக்கும் வேணாம்.
இது வந்து நூறுரூவா என்ன.
ஆ, இது நூறுரூவா டஸ்ட்பின்.
ஓ, டஸ்ட்பின்
ஆ, ரைட். இப்போ நாங்கள் இதில் ரெண்டு மூணு பாய் எடுத்தாலும் எல்லாமே நூறுரூவா தான்.
இல்லை இல்லை, இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
நானூற்றம்பது.
ஓ,
ம். இது வேணும் பாட்டா வைக்கிற இடம்.
இதெல்லாம் நூ ஆயிரம் ரூபா மாதிரி வரும் என்ன. ஷூ ரேக்
ஆ, ரைட்.
ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும் மேடம்.
ஆ, ரைட்.
பெரிய புக் ரேக், அது நல்லா பெருசு.
ஆ,
இதே கடையில் எடுக்க போனால் உங்களுக்கு மூவாயிரம் நாலாயிரம் மாதிரி சொல்லுவாங்கண்ணே.
நாலாயிரம் மூணு.
ஓ, இங்கேக்கே.